ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் என்ன வேலை செய்யலான்னு பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செடிங்கள்லாம் மாற்றி மாற்றி வைக்கிறேங்க. ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் மழை பெய்யறதுனால கத்திரி செடிங்க வந்து கொஞ்சம் மொத்தமாக ஒரே இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்துருமோன்னு ஒரு டவுட் இருக்குதுங்க. அதனால் வந்து என்ன பண்ணேன், இப்போ எல்லாம் வெயிலுக்காக எடுத்து வைக்கலாம். இப்போ கொஞ்சம் இந்த கொடி ஐட்டங்கள்லாம் ஏறி இருக்கிறதுனால கத்திரி செடிக்கு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக வருதுங்க. அதனால் கொஞ்சம் வெயிலில் தூக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ தனியாக வைக்கிறேங்க. லைன் ஃபார்ம் பண்ணி இப்போ வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணி வைக்கிறேங்க மாடி தோட்டத்தில். அப்புறம் கொடிங்களில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச இலைங்க அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி செடிங்களை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்றாங்க. அடியில் பார்த்தீங்கன்னா கேரி பேக்கெல்லாம் எடுத்துட்டு பளிச்சுன்னு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறேங்க. இந்த மாதிரி இன்றைக்கி வந்து மாடியில் இன்றைக்கி என்னென்ன நான் வேலை செய்கிறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். லிக்விட் தண்ணி இன்றைக்கி ஊற்றிருக்கிறேங்க செடிங்களுக்கு, அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த திங்கட்கிழமை வீடியோவில் கேட்குற கேள்விக்கு வந்து யார் கரெக்டாக பதில் சொல்கிறீங்களோ அவங்கள வந்து குலுக்கிற முறையில் தாங்க இந்த வாரம் செக்ஷன் பண்ண போகிறேன். சனிக்கிழமை 2 பேர் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறேங்க. அந்த மாதிரி இந்த வாரம் 10 பேருக்கு சனிக்கிழமை குலுக்கல் முறையில் 2 பேருக்கு நான் வந்து விதை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் கடைசி வாரங்க இது, அதனால் குலுக்கல் முறையில் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டுக்கிறேங்க. நல்லா தொடர்ந்து வீடியோவை நல்லா பார்த்துட்டு ஆன்சரை கொடுங்க. ஏன்னா வீடியோ வந்து நான் வந்து இப்போ ஷார்ட் பண்ணிட்டேங்க. 10 10 நிமிஷம் தாங்க வீடியோ, இதுக்கு மேலே வர வீடியோங்கள்லாம். அதனால் வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. நம்ம இந்த மாதிரி பராமரிக்கும் போது செடிங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா செடிங்களை வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா மண்ணை கொஞ்சம் கிளறி விட்டு தண்ணி ஊற்றுறேங்க இன்றைக்கி. ஏன்னா மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம எருவு போடுறதுனால சின்ன சின்ன வேர்ப்புழு வந்து இருக்குதுங்க மண்ணில். அதனால் என்ன பண்ணேன், அதை கிளறி பார்த்து கிளறி பார்த்து ஒவ்வொரு செடியுமே கிளறி பார்த்து நான் வந்து இன்றைக்கி தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. பாருங்கள் மிளகா செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். நோய் தெளிஞ்சு நல்லா இருக்குது பாருங்கள் செடிங்க. அந்த மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணோம்னா செடி நல்லா இருக்குங்க. இது வந்து குண்டு மிளகா தாங்க. இது கூட ஒரு சிஸ்டர் விதை கேட்டிருந்தீங்க, குண்டு மிளகா விதை அவைலபிள் இருக்கான்னு சொல்லிட்டு. இல்லைங்க சிஸ்டர், மிளகா விதை பார்த்தீங்கன்னா நீட்ட மிளகா விதை மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. காஷ்மீர் சில்லி விதை அவைலபிள் இருக்குதுங்க. இன்னும் குண்டு மிளகா வந்து நான் ஒன்றும் விதையை சேகரிக்கலைங்க. குண்டு மிளகாவும் நெய் மிளகாவும் விதை வந்து சேகரிச்சுட்டு உங்களுக்கு வீடியோவிலேயே நான் சொல்லிடுவேங்க. நெய் மிளகா பார்த்தீங்கன்னா இப்போ பழுக்க ஆரம்பிக்குதுங்க. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். புது புது அவரைக்கொடியில் பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து வந்து புது கொத்துங்க நிறைய உற்பத்தி ஆகியிருக்குதுங்க. அதையும் இந்த வீடியோவில் பாருங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
செடிங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதுகாக்க வேண்டியது இருக்குதுங்க. எப்படின்னா அதுக்கு வந்து அதிக தண்ணியும் போயிடக்கூடாதுங்க, நிழலும் அதிகமாக இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து செடியை வந்து வளர்த்தணுங்க. பாருங்கள், இதுதாங்க அந்த நெய் மிளகாய். பாருங்கள், பழுக்க ஸ்டேஜ் வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பழுத்துட்டு வருது பாருங்கள். காய் தெரியுதுங்களா? அது பாருங்கள், பழுத்துருக்குது பாருங்கள். நிறைய காய் இருக்குதுங்க, பரவாயில்லைங்க. விதைக்கு சூப்பராக எடுத்துடலாங்க. நாம் சமையலுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. கேள்வி நேரங்க. நான் என்ன மிளகா நோ தெளிஞ்சிச்சுன்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிங்களை வந்து நான் மாற்றி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறதையும் இப்போ எப்படி மாடி தோட்டத்தை நான் வந்து வச்சுருக்கேன் அப்படின்றதையும் கவர் பண்ணி இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. வாங்க, இப்போ லிக்விட் தண்ணி வந்து செடிங்களுக்கு ஒவ்வொரு, அதாவது 1 லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றுறேங்க. ஒரு செடிக்கு 1 லிட்ரு போதுமானதுங்க. ஏன்னா கொஞ்சம் இப்போ 2 நாளைக்கு முன்னே மழை வந்ததுங்க, அதனால கொஞ்சம் ஈரம் இருக்குது. அதனால் ஒரு நாள் காய விட்டு நான் வந்து இந்த லிக்விட் தண்ணி ஊற்றுறேங்க. இந்த மாதிரி நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றும் போது மண்ணை வந்து ஒரு நாள் கலரி விட்டுருங்க. ரெண்டாவது நாள் வந்து லிக்விட் தண்ணி கொடுங்க பாருங்கள், நல்லாவே பலன் கொடுக்குங்க. அந்த மண்ணை வந்து நல்லாவே சாப்பிட்டு பண்ணும். மண்புழு வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுங்க. செடிங்களுக்கு நம்ம மண்புழு உரம் தனியாகவே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, இதுவே நம்மளுக்கு போதுமானதுங்க. பாருங்க, லைப்ரரி தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய பூ எடுத்துருக்குது பாருங்கள், பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க லைப்ரரியா தக்காளி. இதுலேருந்து விதையை சேகரிக்கணுங்க நான். அதனால தான் செடி வந்து கண்ணுங்க அர்த்தமாக வளர்த்திட்டு வரேங்க. பாருங்கள், கொத்து கத்திரி பாருங்கள், கொத்து கொத்தாக பூ எடுத்துருக்குது பாருங்கள். இதில் பொல்லங்காவும் நிறைய வந்து விதைக்கு விட்ருக்குறேங்க, பீக்கங்காவும் விதைக்கு விட்ருக்குறேன். கத்திரிக்காயெல்லாம் முதல்ல எல்லாம் விதைக்கு விட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை உங்களுக்கு சனிக்கிழமை வீடியோ போட்டிருப்பேங்க அறுவடை பண்ணதை. அதில் சூப்பராக விதை ரெடியாகி இப்போ வந்து ஸ்டாக் இருக்குதுங்க. எல்லா வகையான கத்திரி ரகமும் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வந்து வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் விதை வாங்குறவங்களுக்கு ஒரு சலுகையும் இருக்குதுங்க. என்ன சலுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6-7 ரகம் கத்திரி ரகம் வாங்குறவங்களுக்கு எங்கிட்ட இருக்கிற கலப்பை, அதாவது கலப்பு வெரைட்டிங்க, அந்த விதைங்களில் வந்து 4-5 வகை விதையை வந்து கலந்து வச்சுருக்குறேங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுக்கலான்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி ரகம் ஒரு 7-8 ரகம் வந்து நீங்கள் மொத்தமாக வாங்குறீங்க அப்படின்னா அந்த கத்தி ரகத்தை நான் கலந்து வச்சுருக்கிற வெரைட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு பேக்கெட் வந்து போட்டு விடுவோங்க. இப்போதைக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கிற விதை பார்த்திங்கன்னா 11 வகை கத்திரி வகைகள் வந்து சீட்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேங்க, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், மல்பரி எவ்வளோ அழகாக வளர்ந்து பாருங்கள், பிஞ்சு நிறைய போட்டிருக்குது பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா நிறைய காய் வைக்குங்க இது.
பாருங்கள், கள்ளிமுள்ளியானும் பாருங்கள், நிறைய துளிர் பாருங்கள், புது புது துளிர் எப்படி எடுத்துருக்குது பாருங்கள். இவ்வளோ சீக்கிரம் இது கள்ளிமுள்ளியான் வந்து துளிர் எடுக்கும் நானே எதிர்பார்க்கலைங்க. நல்லாவே குரோத் ஆகுதுங்க. சூப்பரான கள்ளிமுள்ளியானுங்க. செடிங்க நம்மக்கிட்ட வந்து சீக்கிரமே குரோத் ஆக ஆரம்பிச்சிருதுங்க. அது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. கொத்தவரங்காயும் பார்த்தீங்கன்னா லைனாக வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இன்னும் அது விதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற விதைங்கள்லாம் பிடுங்கி நடணுங்க. அதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லாததுனால அப்படியே விட்டுருக்குறேங்க. பாருங்கள், இதெல்லாம் விதை வந்து முளைச்சிருக்கிற விதையெல்லாம் வேறு இதில் நான் பிடுங்கி நடணுங்க. கொத்தவரங்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வளர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் வெகுளுக்காக இழுத்து வைக்கிறேங்க. ஏன்னா கத்திரி செடியினுடைய நிழல் வந்து அடிக்குதுங்க. அதுக்கு கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா கீரையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கணுங்க கீரையை. ஏன்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக வருங்க. பாருங்கள், ஹைலைட் கலர் கோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்கள். இது ஆனால் இந்த ரகம் பார்த்திங்கன்னா நல்லா வீரியமாக வரமாட்டேன்துங்க. அப்படியே வெயில் ஆனால் ஓவராக இருந்ததுனால அப்படியே காஞ்சிருச்சுங்க. முன்ன வச்சு ஒரு கொத்தாக முளைச்சிருந்ததுங்க, பூரா வெயிலுக்கே காஞ்சிருச்சுங்க. இந்த முறையாவது நல்லா கிளைமேட் கொஞ்சம் மாறுறதுனால இந்த முறை வளருதான்னு பார்க்கணுங்க. முள்ளங்கி விதையும் பாருங்கள் பிடுங்கி நடணுங்க. எல்லாமே வந்து விதை வந்து கொத்து கொத்தாக முளைச்சிருக்குதுங்க. இதையும் வந்து நான் களைச்சி விடணுங்க. இப்போதைக்கு களைச்செடி மட்டும் பிடுங்கி விட்றேங்க. இந்த மாதிரி பராமரித்து நம்ம வந்தோம்னா எக்ஸ்ட்ரா சத்து வந்து எந்த களைச்செடியும் நம்ம வந்து செடி வந்து இழுக்காதுங்க. டேரெக்டாக செடிக்கு மட்டுமே அந்த சத்து போகுங்க. அதனால் ஒவ்வொரு செடியும் நம்ம வந்து கவனம் கொடுத்து தாங்க பார்த்தாகணும். பாருங்கள், எல்நாத்து பாலக்கீரை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். முள்ளங்கியும் இன்னும் இருக்குதுங்க அறுவடைக்கு. அடுத்த கேள்வி நேரங்க. என்ன கலர் கோஸு விதை முளைச்சிருக்குதுன்னு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. இதுதாங்க என்னுடைய மாடி தோட்டத்தினுடைய இப்போதைக்கு அவுட்லுக்குங்க. ஏன்னா முன்ன வேறு மாதிரி அடிக்கிறந்தாங்க, இப்போ வேறு மாதிரி அடிக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கத்திரி செடிங்களை கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஒரு பாதி செடியை முன்னாடி போட்டிருக்கிறேங்க. பாதி செடி அந்த பக்கமே இருக்குதுங்க. ரெண்டு லைன் இப்போ ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறேங்க கத்திரி செடியை. இப்போ ஒரே லைனாக இருந்த கத்திரி செடியை இப்போ ரெண்டு லைனாக எடுத்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னுடைய மாடி தோட்டத்தினுடைய அவுட்லுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சேர்த்து கமெண்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஒன்றும் விதைக்கு விட்டுங்கிற புடலங்காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலர் பூசணிக்காவை எடுத்து தொங்கிட்டு இருந்ததை கம்பி மேலே வச்சுட்டு இருக்கிறேன் பாருங்கள். என்ன அழகாக பாருங்கள், மரத்தில் ஏறி காய் வச்சுருக்குது பாருங்கள் நம்மளுக்கு. இது அப்படியே நான் வந்து விதைக்கே விட்டுட்டேங்க, அறுவடை பண்ணலைங்க. ஏன்னா புடலங்காய் விதை முளைக்கிறதுன்றது பெரிய பாடாக இருக்குதுங்க. இப்போ நீட்ட புடலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புடலங்காய் வந்து முளைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு காமிச்சிருப்பேன் கையில் பாருங்கள். அழகாக ஆரஞ்சு கலர் பூசணிக்காய் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அறுவடைக்கு வருங்க. நிறைய மூக்குத்தி அவரை அறுவடைக்கு இருக்குதுங்க. நான் அதையும் உங்களுக்கு வந்து அறுவடை பண்ணி காட்டுறேங்க. பீக்கங்காவும் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். சூப்பராக ரெடியாகுது பாருங்கள். இது கொடிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பொடலங்காவும் இருக்குதுங்க, ஒரு பீக்கங்காவும் வச்சுருக்கிறேன். இதுதாங்க மொதல் பொடலங்காய் பாருங்கள். எடுக்கவே முடியலைங்க கேமராவை. பாருங்கள் என்ன அழகாக முத்தி போயிருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து விதைக்கு தாங்க விட்டுருக்கேன். மூக்குத்தி அவரையும் பாருங்கள், சூப்பராக விதைக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் நிறைய காய் விதைக்கு விட்ருக்குறேங்க. நம்மக்கிட்ட மூக்குத்தி அவரனுடைய சீட்ஸும் கூடிய விரைவில் அவைலபிளில் வந்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ கொடியாக வர பாருங்கள், எவ்வளோ சூப்பராக போச்சுட்டு போகுது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக போகுது பாருங்கள். இன்னும் காய் ஆகலைங்க, இன்னும் பூவாகவே தான் இருக்குதுங்க. காய் இன்னும் மாறலை. நிறைய கொத்து எடுத்துருக்குதுங்க இப்போ கொடியாக வர. பார்க்கலாம், இதுக்கு மேலேயாவது காய் ஆகுதான்னு பார்க்கணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.